வணக்கம். புதியதொரு மருத்துவ சிந்தனையோடு உங்களை சந்திப்பதில் மிக்க மகிழ்ச்சி. இந்த வீடியோ பதிவில் நான் டிஸ்கஸ் பண்ண போற டாபிக் வந்து Anosmia அப்படின்னு சொல்லுவோம். அதாவது loss of smell, smell blindness அப்படின்னு சொல்லுவோம். இப்ப நிறைய பேர் சொல்லுவாங்க, நீங்க கேள்விப்பட்டிருப்பீங்க, எனக்கு சுவாசம் வரல அப்படிங்கிறது. இது வந்து டெம்பரவரியாகவும் இருக்கு, அதாவது பெர்மனண்டாகவும் இருக்கு, ரெண்டு காரணமாகவும் இருக்கு. இப்ப பாத்தீங்கன்னா ஸ்மெல் வந்து நமக்கு ரொம்ப முக்கியமான ஒன்று. நமக்கு 5 வகையான உணர்வுகள் இருக்கு. அதாவது பார்த்தல், கேட்டல், நுகர்தல், சுவைத்தல், தொட்டறிதல் அப்படிங்கிறது. அதுல ஸ்மெல் வந்து நமக்கு நுகர்தல் வந்து மிக முக்கியமான ஒன்று. ஏன்னா இது வந்து நம்மளுடைய உணர்வோட சம்பந்தப்பட்டது, நம்மளுடைய ஞாபகத்தோட சம்பந்தப்பட்டது. டைரக்டா பிரெயின்ல வந்து அந்த ரெண்டு சென்டரோடையும் வந்து இது இணைக்கப்பட்டிருக்கு. இப்ப ஸ்மெல் வந்து நம்ம நல்ல ஒரு ஸ்மெல் வருதுன்னு வச்சுக்கோங்களேன், வீட்டிலேயே நல்ல ஒரு குழம்பு கொதிக்கிற வாசனை வந்து ஆட்டோமேட்டிக்கா நமக்கு என்ன ஆகும், நல்ல பசியை தூண்டும். ஸோ பசியை தூண்டும், டைஜஷன் நல்லா இருக்கும், ஹெல்த்தியான ஃபுட்டு சாப்பிட முடியும். இப்ப நல்ல ஒரு ஸ்மெல் இருக்கு அப்படிங்கிறப்ப வீட்டுல வந்து இறைபக்தி உள்ளவங்களுக்கு புரியும். வீட்டுல வந்து பத்தி வாசனை, சாம்பிராணி வாசனை மாதிரி போகும்போது ஒரு டிவைனிட்டி, ஒரு பாசிட்டிவான அப்ரோச், பாசிட்டிவான சூழ்நிலையை நமக்கு எண்ணங்களை வந்து உருவாக்கும். So mental wellbeing as well as physical வெல்பீயிங்க்கு இந்த ஸ்மெல் ரொம்ப முக்கியமான ஒன்று. இன்னொன்று வந்து நம்ம ப்ரொடெக்ட் பண்ணுது. இப்ப கெட்ட உணவு இருக்கு, நம்மளால ஸ்மெல் பண்ண முடியுது. அது மாதிரி என்வாயன்மெண்ட்ல ஒரு பேட் ஸ்மெல் வருது, என்ன காரணம், ஏதாவது சாக்கடை ஓப்பன் ஆயிருக்கா, அல்லது வீட்லயே கேஸ் வந்து திறந்திருக்கா அப்படிங்கிறது, இல்ல ஃபயர் எங்கேயாவது இருக்கா. ஸோ நம்மளை ப்ரொடெக்ட் பண்றதுக்கும் இது ரொம்ப உதவியாக இருக்குது. ஸோ ஸ்மெல் வந்து ரொம்ப முக்கியமான ஒன்று. இது எப்படி நமக்கு உணர முடியுது அப்படிங்கறத நான் சிம்பிளா சொல்றேன். இப்போ வெளியில இருந்து வரக்கூடிய அந்த ஸ்மெல் ஆனது அந்த மாலிகுல்ஸா வந்து நோஸ், மூக்கு துவாரத்தின் வழியாக உள்ள போகும். இந்த மூக்கினுடைய மேல் பகுதி ரூஃப், இந்த பிக்சர்ல போட்டிருக்கேன் பாருங்க, அதுல வந்து ரிசப்டாஸ் நியூரான்ங்கிறது இருக்கும். பொதுவா நமக்கு ஒவ்வொரு உணர்வுகளும் செயல்களும் வந்து நரம்பியல் கடத்திகள் மூலமாக தான் நடக்குது. ஸோ அந்த ரூஃப்ல வந்து என்னன்னா அந்த ரிசப்டாஸ் வந்து ரிசீவ் பண்ணி அங்கிருந்து அல்ஃபாக்டரி நர்வ் அப்படின்னு சொல்லுவோம், அதன் மூலமாக அல்ஃபாக்டரி பல்ப் அப்படிங்கிற பகுதியை போய் ரீச் ஆகுது. அங்கதான் வந்து எலக்ட்ரிக் சிக்னலா ஃபார்ம் பண்ணுது. ஸோ அந்த பர்டிகுலர் ஸ்மெல் வந்து நியூரல் சிக்னலா வந்து அல்ஃபாக்டரி ட்ராக்ட் மூலமா நம்ம பிரெயினுக்கு போய் சென்றடைகிறது. மூளைக்கு வந்து மூளையில ஒவ்வொரு பகுதியில வந்து ஒவ்வொரு சென்சேஷனுக்கும் ஒரு சென்டர் இருக்கும். அந்த சென்டர்ல போய் இருக்குது. அங்க இருந்து மூணா வந்து எக்ஸிபிட் ஆகுது. ஒன்னு வந்து பிரைமரி கார்டெக்ஸ், இன்னொன்னு வந்து அமிக்டாலா, இன்னொன்னு ஹிப்போ கேம்பஸ். நான் ஏற்கனவே சொன்னேன் அது உணர்வோடையும் மெமரியோடையும் ரிலேட்டடா இருக்குன்னு. இப்ப அமிக்டாலாங்கிறது நம்ம பர்டிகுலர் இந்த ஸ்மெல் வந்து என்ன மாதிரி உணர்வுகளை நமக்கு தூண்டும். அதே மாதிரி ஹிப்போ கேம்பஸ் அப்படிங்கிற பகுதி வந்து ஞாபக பெட்டகம் அப்படின்னு சொல்லுவோம். இந்த பர்டிகுலர் ஸ்மெல் நான் எங்கேயோ இருந்திருக்கேனே, இந்த மாதிரி எனக்கு நடந்திருக்கு அப்படிங்கிற அந்த சந்தோஷமான நினைவுகளை நமக்கு வந்து எடுத்து கொடுக்கும். ஸோ ஒரு ஹாப்பி மூடு வந்து கிரியேட் பண்ணும். அதே மாதிரி பிரைமரி கார்டெக்ஸ் போகுது இல்லைங்களா, அது வந்து ரீசனிங் சென்டர் அப்படின்னு சொல்லுவோம். ஏன், எதற்கு, எப்படி, இது என்ன மாதிரி ஸ்மெல்லு, என்ன குவாலிட்டி அப்படிங்கிறது நம்ம ஐடென்டிஃபை பண்றது நமக்கு உதவுது. ஸோ இந்த மாதிரி ஸ்மெல் தான் நமக்கு வந்து கிடைக்குது.
இப்போ வந்து இது டெம்பரவரி, பர்மனன்ட் எப்படி அஃபெக்ட் ஆகுது அப்படிங்கறத நம்ம தெரிஞ்சுக்குவோம். இப்போ டெம்பரவரி அப்படின்னா இப்போ வந்து காமன் கோல்டு இருக்கலாம், அல்லது வந்து மூக்கு தண்டுவடம் வளைஞ்சிருக்கலாம், அல்லது நோஸ் பாலிப்புன்னு சொல்லுவோம், அதனால வரலாம், இல்ல hay fever, allergic problem, sinusitis, இந்த மாதிரி கண்டிஷன்ல வந்து இது டெம்பரவரியாக இருக்கும். இது வந்து ட்ரீட்டபிள், கியூரபிள். இதே இது பெர்மனன்ட் அப்படிங்கிறப்ப வந்து ஹெட் இன்ஜுரி, பிரெயின் டியூமர், அல்லது வந்து பார்க்கின்சன் டிசீஸ்ன்னு சொல்லுவோம், நரம்பு வாத நோய், அல்சீமர் டிசீஸ், மறதி நோய், அதே மாதிரி கிரானிக் டயபெட்டிஸ், அதாவது அன்கண்ட்ரோல்டு டயபெட்டிஸ், இந்த மாதிரி கண்டிஷன்ல லாஸ் ஆஃப் ஸ்மெல் வரும். ஸோ என்னென்ன காரணங்கள் அப்படிங்கறது நம்ம தெரிஞ்சுக்கிட்டோம். ஸோ காரணங்களை தெரிஞ்சு அதன் மூலமாக நம்ம ப்ரிவென்ட் பண்ணிக்கலாம். இப்போ பர்டிகுலரா வந்து சைனசைட்டிஸ் இருக்கு, நேசல் பாலிப் இருக்கு, அல்லது வந்து செப்டல் டீவியேஷன் இருக்கு, அலர்ஜிக் ரியாக்ஷன்ஸ் இருக்கு, டயபெட்டிஸ் இருக்கு, பார்க்கின்சன் இருக்குன்றப்ப அதை வந்து மெடிக்கலி கியூரபிள். ஸோ இப்போ வந்து நம்ம ப்ளஸ் எக்ஸசைஸும் ரொம்ப அவசியமான ஒன்று. எங்களுடைய ஹோமியோபதிக் ட்ரீட்மெண்ட்ல இந்த அசோமியாவுக்கு வந்து நல்ல மருந்துகள் இருக்கு, நல்ல கம்ப்ளீட் வந்து ரெக்கவரி கிடைக்கும். ஸோ நம்ம இந்த மெடிசன் வந்து நீங்க ட்ரை பண்ணி பாருங்க. இந்த வீடியோவில் வந்து லாஸ் ஆஃப் ஸ்மெல்லை பத்தி ஒரு சிம்பிளா நான் உங்களுக்கு எக்ஸ்பிளைன் பண்ணியிருக்கேன். பிடிச்சிருக்கும்னு நினைக்கிறேன். மீண்டும் புதியதொரு மருத்துவ சிந்தனையோடு சந்திக்கின்றேன். நன்றி.